நன்றியை தெரிவித்துக்கொள் மட்டும்தான் வெயில் நீங்களும் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு அதனால உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் தேர்தல் நேர்மையாக நடைபெற வேண்டும் அதன் மூலமாக நேர்மையாளர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் ஜனநாயகத்தின் நடைமுறை ஆனால் இங்கே உள்ள திராவிட முன்னேற்றக் கழக அரசு அவர்களுக்கு எப்பொழுதெல்லாம் தோல்வி பயம் வருகிறதோ உடனே அவர்கள் மாற்று பாதையை கடைபிடிப்பது வழக்கம் அதே போல அவர்கள் மயிலாப்பூரில் மூன்றாவது வாக்குச்சாவடியில் நூற்றி இருபத்தி இரண்டாவது வட்டத்தில் ஐம்பது பேர் புகுந்து உள்ளே உள்ள ஏஜென்ட்களை எல்லாம் அடித்து துரத்திவிட்டு கள்ள ஓட்டு போட முயற்சி செய்தார்கள் அதற்கு பின்பு போலீஸ் அப்சர்வருக்கு எங்களது சகோதர செயலாளர் அண்ணன் கரத்தி தியாகராஜன் அவர்கள் அதற்காக சென்று போலீஸ் அப்சர்வரை பார்த்து கருண் போன்றவர்கள் எல்லாரும் அதற்காக கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் போலீஸ் அப்சர்வரின் நடவடிக்கையினால் சில நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு இருக்கிறது ஆனால் அதற்கு முன்னாலேயே அவர்கள் எங்களுக்கு ஏஜென்ட்களை வெளியே அனுப்பிவிட்டார்கள் ஐம்பது பேர் சுகந்திருக்கிறார்கள் அதனால் அந்த வாக்கு சாவடியில் மறு பதிவு நாங்கள் கேட்டிருக்கிறோம் இதே போன்று பல வாக்குச்சாவடிகளில் முயற்சிகள் நடந்தது சாலிகிராமத்தில் நடந்தது எங்களது ஏஜென்ட்கள் நடந்தது அதே போல சில இடங்களில் வாக்காளர்கள் குறிப்பாக தீநகர் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது இருபது ரெண்டு இந்த வாக்குச்சாவடிகளில் ஆயிரக்கணக்கான வாக்காளர்களின் பெயர் நீக்கப்பட்டிருக்கிறது ஒரு அம்மா வந்து சொன்னாங்க நாங்கெல்லாம் ஒன்றா தான் இருக்கோம் ஆனால் தேர்தல் கமிஷன் எங்கள் குடும்பத்தை பிரிச்சுட்டாங்க அப்படின்னாங்க அம்மா அப்பா பேர் இருக்கு மக பேர் இல்லை மகளும் அப்பாவும் இருக்காங்க அம்மா பேர் இல்லை ஆக இந்த லாஜிக்கே இல்லை ஒரு குடும்பத்தை எல்லாம் ஒன்றா தானே இருப்பாங்க கணவன் மனைவி பெயரை சோழிங்க நல்லூர் பிரித்து வைக்கப்பட்டிருக்கிறது ஆக தேர்தல் கமிஷன் இதில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும் அப்படின்றது எனது எண்ணம் ஆக திராவிட முன்னேற்ற கழகம் இதே போல் அராஜகத்தில் ஈடுபடக்கூடாது என்பதையும் நாங்கள் வலியுறுத்துகிறோம்

வாக்களிக்க வேண்டும் என்ற விதிமுறையை மாறி அது விடுமுறையாக மாற்றப்பட்டு விடுகிறது நான் தேசிய தினத்தன்று ஆளுநராக இருக்கும் பேசினேன் வெள்ளிக்கிழமையும் திங்கட்கிழமையும் தயவு செய்து தேர்தல் நாளை நீங்கள் செய்யாது அப்படின்னு திங்கட்கிழமைன்னா சனி ஞாயிறு திங்கள் லீவ் எடுத்துட்டு போயிடுறாங்க வெள்ளிக்கிழமை வெள்ளி சனி ஞாயிறு லீவ் எடுத்துட்டு போயிடுறாங்க அதனால் நடுவுல புதனாவது வியாழனாவது வைப்பது நல்லது அப்படின்னு கோரிக்கை வைத்து அதை பரிசீலித்தால் நல்லது நான் நினைக்கிறேன் அதே மாதிரி வாக்குக்கு விளம்பரம் கோடிக்கணக்கில் செலவிட்டு ஆனால் அதுக்கு எந்தவித பயனும் இல்லை என்பதை சென்னை போன்ற வாக்குப்பதிவுகள் நமக்கு காண்பிக்கிறது இப்படி கோடிக்கணக்கில் மக்களுக்கு புரிந்து கொள்ளாத அளவிற்கு அவர்கள் செலவு செய்வதை விட மக்களுக்கான வாக்குகள் இருக்கிறதா என்று மறுபடியும் மறுபடியும் சென்று பார்த்து அவர்கள் நம்ம வாக்களிக்கணும் நூறு சதவீதம்னு விளம்பரம் செய்கிறோம் ஆனால் மக்கள் வாக்களிக்க வரும்போது உங்களோட பேர் இல்லை அவங்க சொல்றது நாங்கள் உயிரோடு இருக்கிறோம் எங்கள் உயிர் இருக்கிறது பெயர் இல்லைன்னு சொன்னால் குடும்பத்தில் ரெண்டு பேர் பேர் இருக்கு ஒருத்தர் பேர் இல்ல இல்லை கவுன்சிலர் எலெக்ஷன்ல நாங்கள் வாக்களிச்சோம் ஆறு மாதத்துக்கு மேலே இப்போ எங்கள் பேர் நீக்கப்பட்டிருக்கு இருக்கிறது ஆக அதில் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும் ஏனென்றால் மிகவும் வாக்களிப்பது வலிமையானது ஆனால் அதில் வலியுடையது என்னன்னா நான் வாக்குச்சாவடிக்கு போய் அந்த காடு இருக்குது அடையாள அட்டை இருக்குது அதனால் என்னால் ஓட்டு போட முடியலை என்பது ஒரு வழியான விஷயம் என்னொன்று இந்த டெண்டர் ஓட்டு பற்றி கூட பல இடங்களில தெரியல சேலஞ்ச் ஓட்டுன்னு ஒன்று இருக்குது ஏன்னா நமக்கு வந்து வாக்குரிமை மறுக்கப்பட்டால் ஏற்கனவே நம்ம பட்டியலில் இருந்ததுன்னா நாற்பத்தி ஒன்பது ஏ வாக்குரிமை சட்டத்தை பயன்படுத்தலான்னு நமக்கு ஒரு தகவல் இருக்கிறது ஆனால் அதையும் பல இடங்களில் மறுக்கப்பட்டது இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் நடைமுறைகளை அவர்கள் சரி செய்திருக்க வேண்டும் ஆனாலும் தேர்தல் ஆணையம் இவ்வளவு பெரிய திருவிழாவை சரியாக நடத்தி காண்பித்திருக்கிறார்கள் அங்கே ஒரு பிரச்சனைகள் அதற்கும் நாம் அவர்களுக்கு பாராட்டை தெரிவித்துக் கொள்வோம் ஏனென்றால் இவ்வளவு பெரிய ஒரு மாநிலத்தில் சுமூகமாக எந்தவித அசம்பாவித சம்பவமும் இல்லாமல்

அது முற்றிலும் பொய்யான தகவல் ஏன்னா யாரும் நாங்கள் வந்து ஜாதியோ பற்றி பேசுகிறதுக்கு எல்லாம் எல்லோரும் நல்ல நல்ல ஏஜென்ட்ஸ் தான் உள்ளே உட்காந்துருந்தோம் அவங்களாம் செஞ்சுருக்க மாட்டாங்க தனது தவறு வெளியே வந்து விட்டது என்பதற்காக அவர்கள் என்ன வேணாலும் சொல்லலாம் வாக்கு சதவீதம் குறைவாக இருக்குது ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா ஆளுங்கட்சிக்கு எதிரான மனநிலை இருந்தால் அதிக வாக்கு சதவீதம் பதிவாகும் பிற கட்சிகள் வெற்றி வாய்ப்பு இருக்கும் அதே வாக்கு சதவீதம் குறைவாக இருக்கிறதுனால இது ஆளுங்கட்சிக்கு ஒரு ஆதரவான விஷயமாக பார்க்கப்படுதுன்னு சொல்கிறாங்க ஸோ ஆளுங்கட்சிக்கு ஆதரவு வந்து பெரும்பாலும் வர வரமாட்டேங்கிறாங்க அப்போ அதுவே தப்பு தானே நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து அதை பற்றி பற்றி கவலை இல்லைன்னு சொன்னாங்க அதெல்லாம் என்னமோ நீங்க இப்ப முடிவுகளை சொல்லிக்கிற மாதிரி ஒட்டுமொத்தமா வாக்கு சதவீதம் குறைவது என்பது அனைவரும் கவலை அளிக்கக்கூடியதான் இதுல ஏதோ ஆளுங்கட்சி மகிழ்ச்சி அடையக்கூடியதா ஒன்றும் இல்லை ஒருத்தர் ஜனநாயக கடமை ஆற்றவில்லை என்றாலும் அது நம்ம எல்லாருக்குமே கவலை அளிக்கக்கூடியதுதான் அது வாக்கு சதவீதம் அதிகரித்திருக்க வேண்டும் ஆனா என்னை பொறுத்த மட்டும் நான் வந்து ரொம்ப வந்து நம்பிக்கையோடு இருக்கிற நிச்சயமாக எங்களுக்கான வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கும்னு ஆனா ஒட்டுமொத்தமாக வாக்குகள் என்பது நான் பொறுத்த மட்டும் அதை ஏற்கனவே சொல்லிட்டேன் அதுவும் காரணம் விடுமுறை ஒரு